வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று 3ஆம் தேதி ஜூலை மாதம் 2024ஆம் ஆண்டு புதன்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே தேர்தல் நிலைப்பாடுகள் ஒவ்வொருவர் ஒவ்வொரு விதமாக பேசுகின்ற நிலையிலே இப்பொழுது காணப்படுகிறது. பெரமுன சார்பாக வேட்பாளரை நிறுத்த மாட்டோம், ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கே ஆதரவென பெரமுனவின் பெரும்பாலானோர் சொல்லுகின்ற நேரத்திலே சீனா சென்று திரும்பி இருக்கக்கூடிய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ பெரமுன சார்பாக ஒருவரை நிறுத்தி பார்ப்போம் என்கின்ற ஒரு விடயத்தை இப்பொழுது தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே 3 மாதங்களுக்குள் தீர்வை பெற்று தாருங்கள், இதுவே சம்பந்தன் அவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய உயரிய மரியாதை என்கின்ற ரீதியிலே திரு சுமந்திரன் அவர்கள் நேற்று பாராளுமன்றத்திலே தெரிவித்திருந்தார். குறிப்பாக ஜனாதிபதி நேற்று பாராளுமன்றத்திலே பேசியதை தொடர்ந்து கருத்து தெரிவித்திருக்கக்கூடிய சுமந்திரன் அவர்கள் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி தெரிவித்திருந்தார், சம்பந்தன் தமக்கு தெரிவித்ததாக, நான் நாட்டை பிளவுபடுத்துவேன் என நினைக்கிறீர்களா? நான் சுதந்திர தினத்தை பார்ப்பதற்காக ஆவலோடு சென்றவன் 1948ஆம் ஆண்டு என்று சம்பந்தன் தெரிவித்ததாக ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். அதே நேரத்தில் அவருடைய சேவைகள் தொடர்பாகவும் பேசியிருந்தார். அதனைத் தொடர்ந்து அவருடைய காலத்திலேயே இந்த விடயங்கள் செய்யப்பட வேண்டும், குறிப்பாக இந்த 3 மாதத்துக்குள்ளே ஜனாதிபதி இந்த விடயங்களை செய்தாக வேண்டும் என்று திரு சுமந்திரன் அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கக்கூடிய விடயங்கள் இன்று விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே போல தேசிய அரசாங்கத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அழைப்பு எதிர்க்கட்சியால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அரசாங்கத்தில் நாங்கள் தேசிய அரசாங்கத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என எதிர்க்கட்சி தெரிவித்திருக்கிறது. அதே நேரத்தில் அதிகார பகிர்வுதான் சம்பந்தனுக்கு செலுத்தக்கூடிய ஒரு அஞ்சலி, அதுவும் சரியான அஞ்சலி என்கின்ற ரீதியிலே நாடாளுமன்றத்திலே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் இன்றைய தினம் உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. மறைந்த நாடாளுமன்ற உறுப்பினரான ரா சம்பந்தன் எப்போதும் இலங்கையிலே ஆழ்புல ஒருமைப்பாட்டுக்காக பங்காற்றினார். அதிகார பகிர்வு மேற்கொள்ளப்பட வேண்டிய விதம் தொடர்பிலே அவருக்கு தனியான நிலைப்பாடு இருந்தது. அதை நிறைவேற்றுவதே அவருக்கான அஞ்சலி என்று ஜனாதிபதி ரணில் தெரிவித்தார் என அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த செய்தியானது விரிவாக தரப்பட்டிருக்கிறது. நான் இந்த உரையை ஆற்றும் போது அன்று என்னுடன் நாடாளுமன்றத்துக்கு வந்தவர்களிலே எஞ்சியிருந்த எனது சகாக்களில் ஒருவரான பாராளுமன்ற உறுப்பினர் சம்பந்தன் இப்போது எங்களுடன் இல்லை. மிகவும் கடினமான காலகட்டங்களிலே அவருடன் இணைந்து பணியாற்றும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அவர் ஆற்றிய பங்களிப்பை நன்றியுடன் நினைவு கூறுகிறேன். அவர் தமிழர் ஐக்கிய விடுதலை முன்னணி மற்றும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆகியவற்றை பிரதிநிதித்துவப்படுத்திய போதிலும் அவர் எப்போதும் இலங்கை நாட்புல ஒருமைப்பாட்டுக்காகவே பங்காற்றினார். ஒரு முறை அவர் என்னோடு உரையாற்றும் போது, ரணில், நான் நாட்டை பிரிப்பேன் என நினைக்கிறீர்களா? நான் சிறுவனாக இருந்தபோது 1948ஆம் ஆண்டிலே நாடு சுதந்திரம் பெறுவதை பார்க்க சென்றிருந்தேன் என அவர் என்னிடம் குறிப்பிட்டார் என அந்த செய்தியிலே அவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக அதனை காணும் வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கவில்லை, எம்மில் பலர் அப்போது பிறந்திருக்கவில்லை. எனவே திரு சம்பந்தன் அவர்களுக்கு செய்யக்கூடிய உயரிய மரியாதையாக நாம் இந்த அதிகார பகிர்வு தொடர்பான சரியான முடிவுகள் எடுக்க வேண்டும் என்கின்ற ரீதியிலே அவருடைய கருத்து அமைய பெற்றிருக்கிறது. நீண்ட காலமாக பாராளுமன்றத்தில் இருந்திருக்கக்கூடியவர்கள் அவர்களும் இந்த இப்போதைய நாடு இருக்கின்ற நிலைமைக்கு காரணமானவர்களாக இருப்பார்கள் என்று விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. சம்பந்தனின் போருடலுக்கு பிரமுகர்கள் அஞ்சலி என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. இலங்கை தமிழரசு கட்சியின் மறைந்த சிரேஷ்ட தலைவரும் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ராஜவிரோதியம் சம்பந்தனின் போலுடலுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே, அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், வெளிநாட்டு தூதுவர்கள் என பலரும் அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதிகள் மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன ஆகியோரும் அஞ்சலி செலுத்தியிருந்தார்கள். அதே போல அமெரிக்காவுடைய தூதுவர் ஜூலி சாங் அவர்களும் இந்த அஞ்சலி செலுத்தியிருந்தார். அவற்றை நாங்கள் காணொலி மூலமாக பார்க்க முடிந்திருந்தது. பயணத்தை மாற்றினால் படுகொலியில் தான் வீழ்வோம், நாடாளுமன்றத்திலே நேற்று ரணில் கருத்து தெரிவித்திருக்கிறார். தொங்கு பாலத்தின் கஷ்டமான பயணத்தில் தொடர்ந்து செல்ல வேண்டியுள்ளது. யார் ஆட்சிக்கு வந்தாலும் திரும்பி வர முடியாது. மீண்டும் மீண்டும் வேறு வழியில் திரும்பி செல்ல முற்பட்டால் 25 தொடக்கம் 30 வருடங்களுக்கு மீட்டெடுக்க முடியாத நிலைமைக்குள் நாடு தள்ளப்படும் என அவர் தெரிவித்திருக்கிறார். முரல் மீன் தாக்கி மீனவர் இறப்பு, குருநகரிலே இந்த துயர சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியிலிருந்து மீன்பிடிக்க சென்ற மீனவர் ஒருவர் முரல் களத்திலே பாய்ந்ததால் உயிரிழந்திருக்கிறார். குருநகர் பகுதியைச் சேர்ந்த மைக்கேல் கொலின் டினோஜன் வயது 29 என்கின்ற மீனவரை இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். மேலும் முன்பக்க செய்திகளில் தேசிய அரசாங்கத்துக்கு ஒத்துழைக்க மாட்டோம் என ஐக்கிய மக்கள் சக்தி அறிவித்திருக்கக்கூடிய அறிவிப்பு முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. புலிகளுக்கு ஆயுதம் மறுக்கிறது JVP என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அண்மையிலே பிள்ளையான் கருத்து தெரிவித்திருந்தார், JVP புலிகளுக்கு ஆயுதம் வழங்கியதாக, அதனை விசாரிக்க வேண்டும் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருந்தார். இப்போது JVP அதனை மறுத்து கருத்து பதிவு செய்திருக்கிறது. விடுதலை புலிகளுக்கு JVPயினர் ஆயுதம் வழங்கினர் என ராஜாங்க அமைச்சர் பிள்ளையானால் முன்வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டை நிராகரிக்கிறோம் என அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆள் மாறாட்டம் செய்து உறுதி மாற்றம், இருவர் விளக்கமறியலில் என்கின்ற செய்தி கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டில் வசித்து வருகின்ற ஒருவருக்கு சொந்தமான காணியை ஆள் மாறாட்டம் செய்து உரிமை மாற்றம் செய்த சகோதரி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார் என அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன.
குறிப்பாக யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நபர் ஒருவர் புலம்பெயர்ந்து வெளிநாடொன்றிலே வசித்து வருகிறார். அவர் தனது காணிக்கான அட்டோர்னி பவர், அதாவது அட்டோர்னி தத்துவத்தை தனது ஒன்றுவிட்ட சகோதரிக்கு வழங்கியிருந்தார். இந்த நிலையிலே காணி உரிமையாளரின் சொத்தை சகோதரி பிரிதொரு தேவைக்காக காரணம் காட்டி ஒன்றுவிட்ட சகோதரியிடமிருந்து உறுதியை பெற்று சென்று மோசடியாக உரிமை மாற்றம் செய்திருப்பதாகவும் அங்கே குற்றம் பதிவாகி இருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. ஆவண மோசடி சார்பாக சட்டத்தரணி அலுவலகத்திலே போலீசார் தேடுதல் வேட்டை நடத்தியிருக்கிறார்கள். உடுவில் பகுதியிலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. யாழ்ப்பாணம் உடுவில் பகுதியில் உள்ள பிரபல சட்டத்தரணி ஒருவருடைய அலுவலகத்திலே போலீசார் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இத்தாலியைச் சேர்ந்த பெண் ஒருவர் யாழ்ப்பாணத்துக்கு திரும்பி விவாகரத்து விண்ணப்பிக்க சென்ற போது அவர் ஏற்கனவே விவாகரத்து பெற்றுள்ளார் என்று தரவுகள் வெளிக்காட்டியுள்ளன. அந்த பெண் அதுவரை விவாகரத்துக்கு விண்ணப்பிக்காத நிலையில் அது தொடர்பான விடயங்களுக்காக அங்கே சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. போலீஸ் விசாரணைகளிலே உடுவில் பகுதியில் உள்ள சட்டத்தரணி ஒருவர் கனிஷ்ட சட்டத்தரணிகள் மூலமாக ஆள் மாறாட்டம் செய்து மேற்படி தம்பதியினர்கள் விவாகரத்து பெற்றுக் கொண்டதற்காக நீதிமன்ற நடவடிக்கைகள் மேற்கொண்டிருக்கின்ற விடயங்கள் தெரிய வந்திருக்கிறது. இதனை அடுத்து இது தொடர்பிலே குறித்த சட்டத்தரணியின் அலுவலகத்திலே சோதனை நடவடிக்கை மேற்கொள்வதற்கு சாவகச்சேரி நீதிமன்றத்திலே போலீசார் அனுமதி பெற்று இந்த சோதனை நடவடிக்கைகளை முன்னெடுத்ததாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே மக்களின் குடிமனைக்குள் மதுபான சாலை வேண்டாம், எகட்சி மக்கள் ஆர்ப்பாட்டத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள். அதே நேரத்திலே சொந்த காசில் ஜெட் வாங்குவேன் என பியூமி தெரிவித்திருக்கிறார். தனியார் ஜெட் ஒன்றை கொள்வனவு செய்ய திட்டமிட்டிருப்பதாக பிரபல மாடல் அழகி பியூமி ஹன்சமாலி தெரிவித்திருக்கிறார். சட்டவிரோத சொத்து குவிப்பு விசாரணை பிரிவிலே முன்னிலையாகி அங்கிருந்து வெளியேறி சென்ற போது அவர் இதனை ஊடகங்களிடம் கூறியிருப்பதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. கொரோனா கால பகுதியிலே நிகழ்வொன்றில் கலந்து கொண்டதற்காக இவர் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து இவர் பிரபலமாகியிருந்தார். அதன் பின்னர் பாராளுமன்றத்திலே சாணக்கியன் அவர்களும் இது தொடர்பாக பேசியிருந்தார். பின்னர் முன்னாள் ஜனாதிபதி கோடபாய ராஜபக்ஷ அவர்களுடைய வாகனத்தை இவருக்கு வழங்கப்பட்டிருப்பதாக குறிப்பிடப்பட்டு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இப்பொழுது அவர் பிரபலமான ஒரு நடிகையாக மாறியிருக்கிறார். வடக்கு மாகாண அபிவிருத்தி ஜூலைக்குள் பூர்த்தி செய்க மாவட்ட செயலர்களுக்கு பரிந்துரை என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. மாணவர் விசா கட்டணம் ஆஸ்திரேலியாவுக்கு 2 மடங்கு அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் பார்க்க முடிகிறது. ரா சம்பந்தனின் மறைவுக்கு பலரும் இரங்கல்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அது சார்ந்த செய்திகள் விரிவாகவும் புகைப்படத்தோடு கூடிய செய்திகளாகவும் தரப்பட்டிருக்கின்றன. கட்டுமான துறைக்கு அரசாங்கம் புத்துயிர் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. இலங்கையிலே நிர்மாணத்துறையை கட்டி எழுப்புவதற்கு 50 முன்மொழிவுகள் முன்வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்ட செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது தற்போதைய ஜனாதிபதியின் கீழ் தேசிய அரசுக்குள் உடன்பட மாட்டோம் என ஐக்கிய மக்கள் சக்தி தீர்மானம் வெளியிட்டிருக்கிறார்கள். தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கீழ் தேசிய அரசாங்கத்தை அமைப்பதற்கு ஆதரவளிக்கப் போவதில்லை என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏகமனதாக தீர்மானித்திருக்கிறார்கள். முன்பக்க செய்திகளில் லிட்ரோ எரிவாயு விலை குறைப்பு செய்யப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. நள்ளிரவு முதல் சமையல் எரிவாயு சிலிண்டருடைய விலையை குறைக்க நடவடிக்கை எடுத்திருப்பதாக லிட்ரோ எரிவாயு நிறுவனம் அறிவித்திருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. இதன்படி 12.5 கிலோகிராம் எரிவாயு சிலிண்டர் 100 ரூபாவால் குறைக்கப்பட்ட நிலையில் அதன் புதிய விலை 3690 ரூபாவாகும் என சொல்லப்பட்டிருக்கிறது. கொரோனா கால பகுதிக்கு முன்னதாக அல்லது இந்த எரிவாயு தட்டுப்பாட்டுக்கு முன்னதாக 1600 ரூபாவை அண்மித்தே இந்த விலைகள் காணப்பட்டிருந்தது. முல்லையில் வீதி விபத்து, குடும்பஸ்தர் மரணம். முல்லைத்தீவு மாங்குளம் A9 வீதியிலே கிழவன்குளம் பகுதியிலே இடம்பெற்ற வீதி விபத்திலே படுகாயமடைந்த இளம் குடும்பஸ்தர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். முரல் மீன் தாக்கியதில் இளைஞன் உயிரிழந்த சம்பவம் பண்ணை கடலிலே இடம்பெற்றிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் நாங்கள் விரிவாக பார்த்திருக்கின்றோம். ஜனாதிபதியின் பொய் ஏமாற்று நடவடிக்கைகளால் பாராளுமன்ற உறுப்பினர்களின் சிறப்புரிமைகள் மீறப்பட்டுள்ளன. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் குற்றச்சாட்டு என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. ஜனாதிபதியின் பொய்கள் மற்றும் ஏமாற்று நடவடிக்கைகளால் பாராளுமன்ற உறுப்பினர்களின் சிறப்புரிமைகள் மீறப்பட்டுள்ளன என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியிருக்கிறார். கடன் மறுசீரமைப்பின் பலாபலன்கள் நாட்டு மக்களை சென்றடையும் நிதி ராஜாங்க அமைச்சர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. முல்லையில் வீடு புகுந்து வாழ்வெட்டு தாக்குதல், இருவர் படுகாயம் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. போலி நாணயத்தாள்கள் அவதானமாக இருக்குமாறு போலீசார் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். கட்டமிடப்பட்ட செய்தியாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. இந்த நாணயத்தாள்களை வைத்திருப்பதும் குற்றமான செயல், எனவே இவற்றை பார்த்து பெற்றுக்கொள்ளுமாறும் சொல்லப்பட்டிருக்கிறது. சில்லறை விலை வர்த்தமானி வெளியீடு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இது மருந்துகளுக்கான சில்லறை விலையாக சொல்லப்பட்டிருக்கிறது. மருந்துகளுக்கு அதிகபட்ச சில்லறை விலையை நிர்ணயிக்கும் வகையிலே அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் இந்த மருந்துகள் இலவசமாக கொடுக்க வேண்டிய வைத்தியசாலைகளிலே இந்த மருந்துகள் இல்லை என சொல்லப்பட்டு அனுப்பப்படுகிறார்கள். நோயாளர்கள் பெரும் சிரமத்துக்கு மத்தியிலே இலவச மருத்துவம் இருக்கின்ற நாடு இலங்கை. இந்த இலங்கையிலே அதிகளவான மருந்துகளை பணத்துக்கு பெற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. எனவே இந்த விடயங்களும் கவனத்தில் எடுக்க வேண்டிய விடயங்களாக இருக்கிறது. உத்தரப்பிரதேச மாநிலத்திலே மத நிகழ்விலே கூட்ட நெரிசல் காரணமாக பெண்கள், குழந்தைகள் உட்பட 125 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. இவை இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகள். உட்பக்க செய்திகளிலே மடு அன்னைக்கு முடிசூட்டிய நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் புகைப்படத்தோடு கூடிய செய்திகளாக தரப்பட்டிருக்கின்றன. பேச்சுவார்த்தையிலே சாதகமான தீர்வு பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மழை நீர் சேகரிப்பு தாங்கிகள் அமைப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம். இந்திய அரசாங்கத்தினால் யாழ் மாவட்டத்திலே 934 மழைநீர் சேகரிப்பு தாங்கிகளை அமைப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் கிடைத்திருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நாட்டை வந்தடைந்தார் மஹிந்த ராஜபக்ஷ என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அவர் நாட்டை வந்தடைந்ததும் தனியாக பெரமுன சார்பிலே வேட்பாளரை நிறுத்துவதற்கும் அவர் முடிவெடுத்திருக்கிறார். கஜேந்திரகுமார் எம்பிக்கு விடுமுறை வழங்க அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. 3 மாத விடுமுறைக்கு விண்ணப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதன் பேரிலே அனுமதியும் வழங்கப்பட்டிருக்கிறது. வெளிநாடு ஒன்றிலே அவர் சிகிச்சை பெற்று வருகிறார். அந்த சிகிச்சைக்கான காலமாக இந்த 3 மாத விடுமுறை வழங்கப்பட்டிருக்கிறது. ஊழியர் சேமலாப நிதியம் சட்டத்திலே திருத்தம், அமைச்சரவை அனுமதி என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அது தொடர்பான செய்திகளும் மேலும் விரிவான செய்திகளாக அமைய பெற்றிருக்கின்றன. தினக்குரல் பத்திரிகையை பார்க்கும் இடத்திலே ஜனாதிபதியின் பதவிக்காலம் முடிவுக்கு வருவதால் 3 மாதங்களுக்குள் தீர்வை தாருங்கள், சம்பந்தன் தொடர்பிலே ஜனாதிபதியின் கவலையை அடுத்து சுமந்திரன் எம்பி வேண்டுகோளாக இந்த விடயத்தை முன்வைத்திருக்கிறார். சம்பந்தனின் ஆயுட்காலத்திலேயே தமிழ் தேசிய பிரச்சினை தீர்க்கப்பட்டிருக்க வேண்டும். இங்கே ஜனாதிபதி கூறியிருக்கின்றார் இந்த விடயங்களை. ஜனாதிபதியின் பதவிக்காலம் முடிவதற்கு இன்னும் 3 மாதங்களே உள்ள நிலையில், அதாவது இந்த வருடம் அக்டோபர் முடிவதற்கு முன்னர் இந்த பிரச்சனையை ஜனாதிபதி தீர்த்து வைக்க வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட எம்பியான எம்.ஏ. சுமந்திரன் வேண்டுகோள் விடுத்தார் என அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பிரச்சனையை தீர்வு காண்பதற்கு நான் தயார், நீங்கள் தயாரா என ஒவ்வொருவராக ஜனாதிபதி கடந்த காலத்திலே கேள்வி எழுப்பி இந்த ஒரு மாதத்துக்குள்ளே தீர்வு காணப்படும் என சொல்லியிருந்தார். அவர் சொன்ன பல விடயங்கள் இப்பொழுது நிலுவையிலே இருக்கிறது. காணி விடுவிப்புகள் நிலுவையில் இருக்கிறது. பண்ணையாளர்கள், குறிப்பாக மயிலந்தமடு மாதவனை பிரதேசத்திலே இருக்கக்கூடிய பண்ணையாளர்கள் சந்திக்கின்ற பிரச்சனைகள் அப்படியே கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. இருப்பினும் நம்பிக்கைகள் காரணமாக சுமந்திரன் அவர்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். முன்பக்க செய்திகளிலே மழை நீரை சேகரிக்க யாழிலே 934 தாங்கிகள் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே தயாசிரியை நீக்க இடைக்கால தடை என்கின்ற செய்திகள், சுதந்திர கட்சிக்குள் இருக்கின்ற முரண்பாடுகள், சம்பந்தனின் புகழுடலுக்கு ஜனாதிபதி மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகள் உட்பட பெருமளவானோர் அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள். அமைச்சர்கள், ஆளுநர்கள், எம்பிக்கள், அரசியல்வாதிகள், ராஜதந்திரிகள் ஆகியோரும் அங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அது சார்ந்த செய்திகள் பார்க்க முடிகிறது. இதே நேரத்திலே பூநகரி காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்திலே பெரும் நிதி மோசடி குற்றம் சாட்டுகிறார் சஜித் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. சண்டையின்றி அதிகாரத்தை பகிர்வதற்காக சம்பந்தன் நீண்ட தூரம் பயணித்தார், அதனை நாம் அடைவோம் என ஜனாதிபதி ரணில் தெரிவித்திருக்கிறார். அவருடைய ஆட்சி காலம் இன்னும் 3 மாதங்களே இருக்கிறது. மத புறக்கணிப்பு செய்யும் அதிகாரியை பணி நீக்குங்கள், வடக்கு ஆளுநர் அலுவலகம் முன்பாக சிவசேனை போராட்டம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாண கல்வி வலய பணிப்பாளரின் மத புறக்கணிப்பு செயற்பாட்டை கண்டித்து அவரை பதவி நீக்க வலியுறுத்தியும் யாழிலே கவன ஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது.
இதே நேரத்தில் இந்து ஆலயங்கள் இருக்கின்ற இடங்களிலே பௌத்த ஆலயங்கள் கட்டப்பட்டிருப்பதாக குற்றம் சாட்டப்படுகின்ற நிலையில் அந்த ஆலயங்களில் சென்று பௌத்த ஆலயங்களில் வழிபாடுகள் நடத்திய பெருமையும் இந்த அமைப்பினர்களுக்கு இருக்கிறது. கடலில் பாய்ந்த முரல் மீன் கழுத்தில் குத்தி மீனவர் பலி, யாழ் குருநகரிலே பெரும் சோகம். குறிப்பாக இந்த படகுகளை தாண்டி பாய்கின்ற இந்த மீன்களின் காரணமான உயிரிழப்புகள், காயம் ஏற்படுதல்கள் என்பது ஒரு தொடர்கதையாகவே இருக்கிறது. வேறு வழியில் திரும்பி செல்ல முற்பட்டால் 25 தொடக்கம் 30 வருடங்களுக்கு நாட்டை மீட்டெடுக்க முடியாத நிலைக்குள் தள்ளப்படுவோம் என ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். எரிவாயு விலை குறைகிறது என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. 100 ரூபாவால் இந்த எரிவாயு விலை குறைகிறது. நேற்றைய தினம் பார்த்திருந்தோம், பெட்ரோலினுடைய விலை 10 ரூபாவால் குறைவடைந்திருந்தது. தேசிய அரசு அமைக்க ஆதரவில்லை, சஜித் தரப்பு தீர்மானம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. எது நற்செய்தி எது துக்க செய்தி, ரணில் சஜித் கேள்வி கணை என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. நாட்டுக்கு எது நற்செய்தி எது துக்க செய்தி என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையிலே பாராளுமன்றத்திலே கேள்வி கணைகள் தொடுக்கப்பட்டன. பாராளுமன்றத்திலே நேற்று செவ்வாய்க்கிழமை விசேட உரையாற்றும் போது நற்செய்திகளாக கருதப்படுகின்ற விடயங்கள் தொடர்பிலே குறிப்பிட்டிருந்த நிலையில் இது தொடர்பாக பேசப்பட்டிருக்கிறது. பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் தொழிற்சங்கங்களின் பேச்சுவார்த்தை வெற்றி என்கின்ற செய்தி முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. மாங்குளம் விபத்தில் சிக்கிய நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். அது சார்ந்த செய்திகளும் நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்திகள். இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தினக்குரல் பத்திரிகையின் உட்பக்க செய்திகளில் இருக்கின்ற முக்கிய செய்திகளில் கண்டி நீதிமன்றத்துக்கு வெடிகுண்டு மிரட்டல், அனைத்து நடவடிக்கைகளும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. மருந்தக சோதனையின் போது இடையூறு விளைவித்தவருக்கு எதிர்வரும் 5ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கலட்டி சந்தி பகுதியிலே இருக்கக்கூடிய மருந்தகத்திலே சோதனை நடவடிக்கை மேற்கொள்ள முற்பட்ட 2 உத்தியோகத்தர்களை கடைக்குள்ளேயே வைத்து பூட்டிவிட்டு சென்றிருக்கக்கூடிய விடயம் தொடர்பாக அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. வேலையேற்ற பட்டதாரிகளுக்கு நியமனம் வழங்க கோரி திருமலையிலே போராட்டம் இடம்பெற்றிருக்கிறது. சிறைச்சாலையிலே போதைப் பொருளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. சிறைச்சாலைக்குள்ளே கைது செய்யப்பட்டிருக்கிறார். நுவரேலியா ஹட்டன் குளிரூட்டப்பட்ட தனியார் பஸ் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். பொதுமக்கள், மாணவர்கள் இதனால் பெரும் அவதியை சந்தித்திருப்பதான செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இஸ்ரேலிய படையினரால் நாளாந்தம் சித்திரவதைக்குள்ளானோம் என விடுதலை செய்யப்பட்ட மருத்துவர் தகவல் வெளியிட்டிருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. மேலும் பல முக்கிய செய்திகளை இன்றைய தினக்குரல் பத்திரிகை தாங்கி வந்திருக்கிறது. பொது வேட்பாளர் விடயத்துக்கு தமிழ் தேசிய பேரவை என்கின்ற பெயரை பயன்படுத்துவது அரசியல் அநாகரிகம், தமிழ் தேசிய முன்னணியின் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. ஈழநாடு பத்திரிகையை எடுத்து நோக்குவோமாக இருந்தால் பொதுஜன பெரமுன சார்பிலே வேட்பாளரை நிறுத்துவோம், சீனாவிலிருந்து வந்த கையோடு தெரிவித்திருக்கிறார் மஹிந்த ராஜபக்ஷ. குறிப்பாக பெரமுன சார்ந்தவர்களுக்கு சீனாவினுடைய ஆதரவு இருப்பதும் அங்கே தொடர்ச்சியாக நிலைநிறுத்தப்பட்டு வருகிறது. இந்த விடயங்கள் உண்மை தன்மைகள் எடுத்து காட்டப்பட்டு வருகிறது.
அதே நேரத்திலே கஜேந்திரகுமாருக்கு 3 மாத விடுமுறை என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. பூநகரி காற்றாலை மின் திட்டத்திலே நிதி மோசடி என எதிர்க்கட்சி தலைவர் சாடி இருக்கக்கூடிய விடயம். அதே நேரத்திலே அதிகார பகிர்வை நிறைவேற்றுவதே சம்பந்தனுக்கான உயர்ந்த அஞ்சலி. பாராளுமன்ற உரையிலே ஜனாதிபதி இரங்கல் தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே அரசியல் அதிகாரங்களுக்காக நான் முடிவுகளை எடுப்பதில்லை, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள். அதாவது கடனை திருப்பி செலுத்த 2028 வரை சலுகை, வழி மாறினால் 30 வருடத்துக்கு நாட்டை மீட்க முடியாது, நாட்டை கட்டியெழுப்ப அனைவரும் இணையுங்கள் என்கின்ற விடயங்கள் ஜனாதிபதியால் சொல்லப்பட்ட விடயங்கள். இதனிடத்திலே தேசிய அரசாங்கத்தை அமைக்க ஆதரவளிக்கப் போவதிலே ஐக்கிய மக்கள் சக்தி தீர்மானம். வடக்கிலே டெங்கு நோய் பரவும் அபாயம் உயர்வு, தேசிய டெங்கு கட்டுப்பாடு பிரிவு தெரிவித்திருக்கிறது. அதே நேரத்திலே கடனை நிறைவேற்றுவதிலிருந்து நிச்சயமற்ற நிலை முடிவடைந்திருக்கிறது, நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே நீதிமன்றத்திலே வெடிகுண்டு வதந்தி பரப்பியவர் கைதாகி இருக்கிறார். ரணில் உள்ளிட்ட தலைவர்கள் சம்பந்தனுடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தி இருக்கிறார்கள். இவை இன்றைய ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே தமிழரசு தலைமை பணிமனையிலே சம்பந்தனுக்கு நேற்று நினைவஞ்சலி நிகழ்வு இடம்பெற்றிருக்கிறது. அரசு அதிகாரிகளை பூட்டி வைத்து அச்சுறுத்திய மருந்தக உரிமையாளர் யாழ்ப்பாணம் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. மேலும் தமிழ் தேசியம் விலை போகாமல் பாதுகாத்த பெரும் தலைவர் சம்பந்தன் மக்கள் காங்கிரஸ் தலைவர் ரிஷாட் தெரிவித்திருக்கிறார். இவை இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்தம் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளிலே உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.